astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மீன ராசிக்காரர்கள் மே 14 கடந்து விட்டால் நீங்கள் தான் ராஜா என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. ராசிக்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல ராகு பகவானும் தற்போது ராசிக்குள்ளதான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஏழாம் இடத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, வருகின்ற மே மாதம் 14 தேதி முதல் குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடத்திலே அமர இருக்கிறார். இது பாருங்க, மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சிரமத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். பொதுவாக கோச்சாரத்தில் குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது தான் மிகப்பெரிய கெடுபலன்களை கொடுப்பார். அதுவும் மீன ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதியே குருவாக இருப்பதனால அவர் மூன்றாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக சஞ்சாரம் செய்வதனால மிகப்பெரிய சிரமங்களை பார்த்துருப்பீங்க மீன ராசிக்காரர்கள். அப்ப மிகப்பெரிய கஷ்டத்திற்கெல்லாம் ஒரு தீர்வாக மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் நான்காம் இடத்துல அமர்வது தான் மிகப்பெரிய சிறப்புங்க மீன ராசிக்காரர்களுக்கு. மீனம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்துல 12வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஆவார். மீன ராசிக்குள் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மீன ராசிக்காரர்கள் பாருங்க, இசை, நடனம், நாட்டியம் இவற்றில் பிரியமுடையவர்கள். அதாவது கலைகளில் அதிகம் ஆர்வம் கொண்டவர்கள் பாருங்க மீன ராசிக்காரர்கள். அதே போல அன்பால் மற்றவர்களை கவரக்கூடியவர்கள் மீன ராசிக்காரர்கள். அதே போல ஆச்சாரம், அனுஷ்டானம் இவற்றை அனுஷ்டிக்கக்கூடியவர்கள், அதிகம் படித்தவர்கள், பெரியோர்களை மதிக்கக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்குவதில் பாருங்க வல்லவர்கள். அதே போல மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவக்கூடியவர்கள். இதெல்லாம் பாருங்க மீன ராசிக்காரர்கள். அப்ப மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருட காலமாக ராசிக்குள்ள ராகு பகவான் சஞ்சாரம் செய்தார். இந்த ராகு வந்து ராசிக்குள்ள என்னைக்கு வந்தாரோ அன்னையிலேருந்து பாருங்க, நிறைய பேருக்கு ஞாபக சக்தி குறைவு, உடம்பு வெயிட் ஏறுறது, யாரோ நமக்கு செய்வன வச்ச மாதிரி பாருங்க எந்த ஒரு காரியமும் பாருங்க பாதியில் நிற்கிறது, எதிலும் ஒரு தோல்வி, எங்கே போனாலும் ஏமாற்றம், இதெல்லாம் பாருங்க மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே போல குரு பகவான் பாருங்க கோச்சாரத்தில் மூன்றாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு வருடமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2024 மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் மூன்றாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். குரு பகவான் பாருங்க உங்க ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார் ஒரு வருஷமா. மேலும் மீன ராசிக்காரர்களுக்கு 10ஆம் அதிபதி குரு பகவான். 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்திற்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். மீன ராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு பாருங்க இந்த ஒரு வருஷத்துல உத்தியோக இழப்புங்கிறது ஏற்பட்டிருக்கும். நிறைய பேர் வலுக்கட்டாயமாக உத்தியோகத்தை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். ஏன்னா 10ஆம் அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்தனால. அப்ப உத்தியோக ரீதியா பெரிய இழப்புகளை சந்தித்த ராசி அப்படின்னா மீன ராசி தாங்க கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக.
அதே போல பாருங்க, உங்களுக்கு சகோதரர்களுக்கு பாதிப்புகள், அதே போல சொந்த தொழிலில் பிரகாசம் இல்லாத ஒரு நிலை, முக்கியமாக பணப்புழக்கம் இல்லாத ஒரு நிலை, இதெல்லாம் ஒரு வருஷமா பார்த்துருப்பீங்க மீனராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனால் மனசுல தைரியமே குறைஞ்சிருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில இனிமேல் நம்ம முன்னேற முடியுமா அப்படிங்கிற எண்ணம், ஒரு தாழ்வு மனப்பான்மை, இதெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு வருஷமாவே இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல பாருங்க, வியாபாரத்திலையும் பெரிய சரிவுங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். ஏன் அப்படின்னா ராசிக்குள்ள ராகு இருந்தார், இது பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். நிறைய பேர் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஏமாறக்கூடிய சூழ்நிலாம் ராசிக்குள்ள ராகு இருந்து உங்களுக்கு கொடுத்திருப்பார், மிகப்பெரிய சிரமங்களை கொடுத்திருப்பார். அதே போல உங்க ராசிக்கு அதிபதியும் மூன்றாம் இடத்துல வீக்காக தான் இருந்தார் ஒரு வருஷமா. அப்ப நீங்க தொட்ட காரியமெல்லாம் பாதியில தான் நின்றுருக்கும் மீனராசிக்காரர்கள். எந்த ஒரு காரியத்திலும் இழுபறியாக தான் பார்த்திருப்பீங்க. அதே போல நிறைய பேர் பாருங்க, உத்தியோகத்துக்காக பணம் கட்டி ஏமாறக்கூடிய சூழ்நிலை, அதே போல உத்தியோகத்தை இழந்தாலும் புது வேலை கிடைக்காத ஒரு நிலை கிட்டத்தட்ட ஒரு வருஷமா பார்த்துட்டு இருப்பீங்க மீனராசிக்காரர்கள். நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு உத்தியோகம் மட்டும் கிடைக்காத ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க மீனராசிக்காரர்கள். அப்ப மீனராசிக்காரர்களுக்கு மன ரீதியா பாருங்க, மன அழுத்தங்கிறது ஒரு வருஷமா இருந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில எங்க போனாலும் தடை தாமதங்கள்ங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு ஒரு வருடமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த நிலை மாறுமா அப்படின்னா பாருங்க, மே மாசம் 14ஆம் தேதி குரு பகவான் 4ஆம் இடத்திலே அமர இருக்கிறார். இந்த 3ஆம் இடத்தை விட்டு குரு பகவான் 4ஆம் இடத்திற்கு போனாலே பாருங்க, மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க மீனராசிக்காரர்களுக்கு. அதாவது பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய திறமையினால உங்களுடைய முயற்சினால நீங்க எதையும் சாதிக்க முடியும். குரு பகவான் 3ஆம் இடத்தை விட்டு 4ஆம் இடத்திற்கு சென்றாலே பாருங்க, உங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம்ங்கிறது கட்டாயம் ஏற்படும் மீனராசிக்காரர்களுக்கு. அப்ப மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய கஷ்டம் எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது தான். இந்த ஏழரை சனியை கூட சமாளிக்கலாம், இந்த ராசிக்குள்ள ராகு இருக்கிறத விட சமாளிக்க முடியும். ஆனால் 3ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் தான் உங்களுக்கு நிறைய கெடுபலன்களை கொடுப்பார் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக. அப்ப அந்த நிலை மாற இருக்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு. குரு பகவான் பாருங்க, வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி ராசிக்கு 4ஆம் இடத்திலே அமர்ந்து 10ஆம் இடத்தை நேரடியாக பார்க்க இருக்கிறார். அவர் வந்து உங்க ராசிக்கு அதிபதி, தன் வீட்டையே பார்க்க இருக்கிறார். அப்ப உத்தியோக ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க இருக்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு. குரு பகவான் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னாலும் பாருங்க, இந்த 3ஆம் இடத்துல இருந்த அளவுக்கு 4ஆம் இடத்துல இருக்காது. 3ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வதுதான் பெரிய கெடுபலன்கள்ங்க. அப்ப 4ஆம் இடத்துக்கு சென்ற பிறகு உங்களுடைய முயற்சினால நீங்க எதையும் வெல்ல முடியும். பாருங்க, மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம் புது வேலை கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. இந்த இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும், அதிர்ஷ்டம் தேடி வரும், நல்ல ஒரு பொருள் வரவுங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள்கிட்ட இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு தெரியும்.
அதே போல் உத்தியோகத்தில் உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள் எல்லாம் பாருங்க வேறு இடத்துக்கு மாறிடுவாங்க. அப்போ உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு சிறப்புகளை மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் மீனராசிக்காரர்கள் பார்க்க முடியும். இப்போ மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி வந்திருக்கிறது. மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு பாருங்க ஜென்ம சனி. மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 11க்கும் 12க்கும் அதிபதிங்க. அப்ப ஜென்ம சனி வந்தாலும் பாருங்க எல்லோருக்கும் கெடுபலன்களை கொடுக்காது. பொதுவாக ஜென்ம சனி ஆகாத காலகட்டம் தான். ஏன்னா ஜென்ம சனியில தான் மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் நிறைய பேர் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அப்ப இரண்டாவது சுற்று இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்ம சனினால வாழ்க்கையில ஒரு மாற்றங்கிறது இருக்கும். இந்த ஜென்ம சனினால எப்ப மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் தான் ஒரு நல்ல மாற்றங்கிறது உண்டாகும் மீனராசிக்காரர்களுக்கு. சனி பகவான் ராசிக்குள்ள வந்த பிறகு எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். அதாவது எதிலையும் பாருங்க உங்களுக்கு ஒரு மந்தத்தன்மை, ஒரு உடம்பு அசதி, கொஞ்சம் சோம்பல் இதெல்லாம் கொடுக்குற மாதிரி தெரியும். உழைப்பால் இவற்றை நீங்கள் விரட்டி அடிக்க முடியும். உங்களுடைய தீவிர முயற்சினால இதெல்லாம் மாற்றிக்கொள்ள உங்களுக்கு சனி பகவான் வழிவகை செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஜென்ம சனியை விட பாருங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வது தான் ஒரு வருஷமா உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள். அந்த குரு பகவான் 4ஆம் இடத்திற்கு சென்றாலே பாருங்க பல பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு முடிவு தெரியும், பல கஷ்டத்துக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப மே 14ல இருந்து பாருங்க ஒரு விடிவு காலம் அப்படின்னு சொல்ல முடியும் மீனராசிக்காரர்களுக்கு. மே 14ல இருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பங்க மீனராசிக்காரர்களுக்கு. அப்ப மீனராசிக்காரர்களும் இந்த ஜென்ம சனியை வெல்லக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கிறது கிடைக்க இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் ராசியை விட்டு விலகி இருக்கிறார். இது ஒரு பெரிய அதிர்ஷ்டங்க. அப்ப மீன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சிரமத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. ஏன்னா ராகு பகவான் ராசியை விட்டு விலகி இருக்கிறார் இந்த மாசம். அதே போல கேது பகவான் 6ஆம் இடத்திலே அமர இருக்கிறார். கேது 6ஆம் இடத்துல அமர்வது மிகப்பெரிய சிறப்புங்க. இந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அப்ப என்ன ஒரு விஷயம்னா குரு பகவானும் ஓரளவு சாதகமான இடத்துக்கு போறாரு உங்க ராசிக்கு அதிபதி. அதே போல ராகு பகவானும் ராசியை விட்டு விலகுகிறார். ராசிக்குள்ள சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த சனி பகவானை உழைப்பினால் மாற்ற முடியும். இந்த பொங்கு சனி இருக்கக்கூடியவங்களுக்கு, அதாவது ஏழரை சனி ரெண்டாவது சுற்று இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு உயர்வுங்கிறது இருக்கும். ஆனால் ஒரு சில சிரமங்களும் இருக்கும். அதாவது ஒரு உடல் ரீதியாக சில சிரமங்கள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், அதே போல் எங்கே போனாலும் கொஞ்சம் போட்டிகள், அதே போல் எதிரி தொல்லை, அதே போல் உங்களை பற்றிய தேவையற்ற விமர்சனங்கள், இதெல்லாம் பாருங்க கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்.
இதெல்லாம் நீங்கள் சமாளிக்க முடியும். ஆனால் ராசிக்குள்ள ராகு இப்போ 1.5 வருஷம் தான் இல்லை, நிறைய பேருக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருப்பார். நீங்கள் எப்படி ஏமாந்தீங்கிறது உங்களுக்கே தெரியாது. அதே போல் குரு 3ஆம் இடத்துல ஒரு வருஷமாக இருந்தார்ல, எங்கே போனாலும் தோல்வி, எங்கே போனாலும் ஏமாற்றம், தேவையற்ற பாருங்க அலைச்சல், அதே போல் உத்தியோக இழப்பு, இப்படி நிறைய சிரமங்களை கொடுத்துருப்பார். இப்போ குரு பகவான் வந்து மே மாதம் 14ஆம் தேதி 4ஆம் இடத்துக்கு போகிறார். இது ஒரு பெரிய சிறப்பு. ராகு ராசியை விட்டு விலகுவது இது ஒரு சிறப்பு. அப்போ பெரும் தொல்லையிலிருந்து, பெரிய கஷ்டத்திலிருந்து மீனராசிக்காரர்கள் வெளிவர இருக்கிறார்கள். மே 14, மே 18 இதெல்லாம் பாருங்க ஒரு அதிர்ஷ்டமான நாட்கள் மீனராசிக்காரர்களுக்கு. அப்போ மீனராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் 14 தேதியிலிருந்து ஒரு மிகப்பெரிய தீர்வு கிடைக்க இருக்கிறது. வாழ்க்கையில் ஒரு உயர்வு கிடைக்க இருக்கிறது. வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் உங்களுக்கு மே 14க்கு அப்புறம் கொடுக்க இருக்கிறார். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.